ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி, இந்த விசேஷமான நாளை நாம் எந்த நாளில் கொண்டாடப்பட வேண்டுங்கிறதையும்,
அதோடு எந்த நேரத்தில் நாம் கிருஷ்ணரை வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும், எந்த நேரத்தில் பூஜையை தொடங்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்து விரதமிருந்து கிருஷ்ணரின் அருளை பெற வேண்டுங்கிறத. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், புராண கதைகள், இறைவனுக்குரிய மந்திரங்கள், ராசி பலன்கள் நிறைய சொல்லிட்டு வராங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை நீங்கள் பின்தொடர வேண்டும். அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள், வீடியோஸ் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போடுங்க.
வாங்க இப்போ இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம்.
இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி வந்து எப்பொழுது வருகிறது என்றால், இங்கிலீஷில் ஆகஸ்ட் மாதம், தமிழில் ஆடி மாதத்தில் வருகிறது. ஆனால் இந்த வருடம் வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது. என்ன என்றால், அதாவது எப்பொழுதுமே ஆவணி மாதத்தில் தான் பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி கணக்கில் வைத்து தான் கிருஷ்ண ஜெயந்தி, வரலட்சுமி எல்லாம் கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்திலே பௌர்ணமி வந்துவிட்டது. அதுவும் மட்டும் இல்லாமல் தேய்பிறை பௌர்ணமியில் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆகவே இந்த வருடம் தேய்பிறை பௌர்ணமி இந்த ஆடி மாதத்தில் தான் வருகிறது.
அதனால் இந்த விசேஷத்தை எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த திதியில் கொண்டாடணுங்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன கன்ஃபியூஷனுங்க. அதை நான் தெளிவாக நான் விளக்கி சொல்கிறேன், கேட்டுக்குங்க. பொதுவாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்வார்கள். அடுத்து மறுநாள் கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுலஷ்டமியாக சிலர் நினைத்து கொண்டாடுவார்கள். அதாவது பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே நாம் கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் கொண்டாடி வருகின்றோம். ஆனால் புராணங்களின் கூற்றுப்படி கிருஷ்ணர் துவாபார யுகத்தில், அதாவது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அதுவும் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில்தான் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதாலேயே தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ண பட்சம் என்று நாம் அழைக்கின்றோம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது என்று நாம் பஞ்சாங்கத்தில் பார்க்கின்றோம். இது ஆடி மாதத்தில் கடைசி நாளான முப்பத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. அதோடு அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம்தான். அதனால் இது முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாக கொண்டாடப்பட உள்ளது.
ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒரு மணிக்கு துவங்கி இரவு பதினொன்று பதிமூன்று வரை அஷ்டமி திதி உள்ளது. ஆனால் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தி ஒம்பது மணிக்கு தான் ரோகிணி நட்சத்திரம் துவங்குகிறது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி எட்டு வரை ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் மறுநாளிலும் வருகிறது. அதாவது ஆகஸ்ட் பதினாறு, ஆகஸ்ட் பதினேழு இந்த இரண்டு நாட்களில் நாம் எந்த நாளில் நாம் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடப்பட வேண்டும் என்றால், அதாவது பொதுவாகவே கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு என்பதால் மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை நாம் கிருஷ்ண ஜெயந்தி என்றும், கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுலஷ்டமியாகவும் நாம் கொண்டாடுகின்றோம். இதை வச்சு பார்க்கும் பொழுது நாம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடிவிட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கோகுலஷ்டமியாக கொண்டாட வேண்டும். தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது பொதுவாக அஷ்டமி திதியை மையமாக வைத்து தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுகின்றோம். அதனால் அஷ்டமி திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி மற்றும் கோகுலாஷ்டமியை நாம் குறிப்பிடுகின்றோம். அதனால் அஷ்டமி திதி வரும் நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று மாலையில் நீங்கள் கண்ணனை வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ண ஜெயந்தியை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்றைய நாள் கிருஷ்ணரை நீங்கள் வீட்டிற்குள் அழைத்து வைத்து விட வேண்டும். அடுத்து மறுநாள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரோஹிணி நட்சத்திரம் வருகிறது அல்லவா, அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன பண்றீங்கன்னா கண்ணனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்து மந்திரங்கள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு தெளிவாயிருக்கும். அப்படியும் டவுட் இருந்தால் என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பஞ்சாங்கம் சொல்லியிருக்கோம் பாருங்கள் மேலே வீடியோஸில், அதையும் நீங்கள் பார்த்து அந்த திதி நேரமாக தெரிஞ்சுக்குங்க. அடுத்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி என்று எப்படி முறையாக விரதமிருந்து வழிபாடு செய்து பகவான் கிருஷ்ணரின் அருளை பெறலாங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிருஷ்ண ஜெயந்தியின் புராண கதையை நான் சொல்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அதை கேட்டுக்குங்க. ஏனென்றால் நாம் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு விசேஷங்களின் வரலாறுகளையும் கதைகளையும் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தெரிந்து கொண்டால்தான் நாம் செய்கின்ற பூஜையும் வழிபாடுகளும் அதற்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்குமாம். ஒன்றுமே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு சும்மா பூஜை செய்துட்டு போனால் எந்த பிரயோஜனமே இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். யாதவ குலத்தில் உக்கிரேசன் என்ற தலைவர் ஒருவர் இருந்திருக்கிறார். உக்கிரேசனின் மகன்தான் கம்சன். கம்சனின் சகோதரிதான் தேவகி. உக்கிரேசனன் முதுமை அடைந்தபோது அவரிடம் இருந்து அதிகாரத்தை கைப்பற்ற நினைத்த கம்சன் தனது தந்தையையே சிறைப்படுத்திவிட்டு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். மதுராவை தலைநகராக கொண்ட விருசினி ராஜ்யத்தின் மன்னனாக முடிசூட்டிக் கொண்டான்.
தனது சகோதரி தேவகியை மற்றொரு யாதவ குலத் தலைவன் வசுதேவருக்கு திருமணம் செய்து வைத்த கம்சன் புதுமண தம்பதியரை தனது தேரில் அமர வைத்து தேரோட்டி கொண்டிருந்தான். அப்போது திடீரென ஒரு அசரீரி ஒலித்தது. கம்சனே, உன் சகோதரிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை உன்னை வதம் செய்யும் குழந்தையாக பிறக்கப் போகிறது என்று சொல்லி அந்த அசரீரி ஓய்ந்தது. இதனை கேட்ட கம்சன் மிகவும் கோபமடைந்தான். உடனே தனது சகோதரியை கொல்ல ஒரு வாளை எடுத்தான். அப்போது தேவகியை மணமுடித்த வசுதேவர் கம்சனின் அந்த நேர கோபத்தை கட்டுப்படுத்துவதற்காக உடனே ஒரு உடன்படிக்கையை வழங்கினார். எங்களுக்கு பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் உன்னிடமே கொடுத்து விடுகிறோம், நீயே அவற்றை கொன்றுவிடு, ஆனால் என் மனைவியை மட்டும் கொல்லாதே என்று கேட்டுக்கொண்டார். இதை ஏற்றுக்கொண்ட கம்சன் தேவகியையும் வசுதேவரையும் வீட்டுக்காவலில் அடைத்து வைத்தான். முழு கண்காணிப்பில் வைத்தான். வசுதேவருக்கும் தேவகிக்கும் முதல் குழந்தை பிறந்தது. எட்டாவது குழந்தைதானே உன்னை கொல்லப் போகிறது, இந்த குழந்தையை விட்டுவிடு என்று கெஞ்சினார் வசுதேவர். ஆனால் எதற்கும் நான் வாய்ப்பளிக்க விரும்பவில்லை என்று கூறிய கம்சன் அந்த குழந்தையை கால்களை பிடித்து பாறையில் மோதி அதை கொன்றான். அந்த இரக்கமே இல்லாத அந்த கம்சன் அடுத்து பிறந்து வந்த அனைத்து குழந்தைகளையுமே கொன்றான். அப்படி ஒவ்வொரு குழந்தையாக கொன்றுவிட்டு கடைசியில் அவனை கொல்லப் போகின்ற எட்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது கொஞ்சம் அவன் பதற்றமாகவே இருந்தான். ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடும் என்பதால் இருவரையும் சிறையில் அடைத்து பூதனை என்ற மருத்துவச்சியை அங்கு வரவழைத்தான். அவளைத்தான் மருத்துவம் பார்க்கச் சொன்னான். குழந்தை பிறந்த உடனேயே தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அவளிடம் ஆணையிட்டான். பூதனை தேவகியின் பிரசவத்திற்காக காத்து கிடந்தாள். தேவகிக்கு பிரசவ நாள் நெருங்கி வலி அவ்வப்போது வந்து போய் சென்றது. ஆனால் பிரசவம் நிகழவில்லை. அந்த நாட்களில் பூதகி தன் வீட்டிற்கு ஒரு அவசர பிரச்சனைக்காக சென்றிருந்தாள். அந்த நேரத்தில் பெருமழை ஆரம்பித்தது. வீதி எங்கும் வெள்ளம் சூழ்ந்தது. பூதனையால் சிறைக்கு திரும்பிச் செல்ல இயலவில்லை. அப்போது கொட்டும் மழையிலும் பலத்த இடிகளுடன் மத்தியில் பிறந்தார் கிருஷ்ணர். அந்த நேரத்தில்தான் மிகவும் ஆச்சரியம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் பிறந்த நேரத்தில் சிறையின் கதவுகள் தாமாக திறக்க அனைத்து காவலாளிகளும் உறக்கத்தில் ஆழ்ந்து போக வாசுதேவர் தேவகியின் சங்கிலிகள் உடைந்து போயின. உடனே பிறந்த சிசுவை கையில் ஏந்தி உள்ளுணர்வின் வழிகாட்டுதலுடன் யமுனை நதியை கடந்தார் வசுதேவர். அப்போது நதி தாமாக வழிவிட நதியை கடந்து நத்தன் மற்றும் அவரது மனைவி யசோதாவின் வீட்டுக்கு சென்றார் வசுதேவர். அப்போதுதான் யசோதைக்கு பெண் குழந்தை பிறந்திருந்தது. கடினமான பிரசவம் என்பதால் யசோதை மயக்கத்தில் இருந்தாள். அதன்பின் வசுதேவர் என்ன பண்ணினார்னா, அப்பெண் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு அந்த இடத்தில் கிருஷ்ணரை கடத்திவிட்டு சிறைச்சாலைக்கு திரும்பி வந்தார் வசுதேவர்.
கொஞ்ச நேரத்தில் சிறைச்சாலையில் பெண் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. காவலாளிகள் கம்சனிடம் செய்தியை அறிவித்தனர். அதற்குள் வீட்டிற்கு சென்றிருந்த பூதனையும் சிறைக்கு திரும்பிவிட்டாள். கம்சன் அங்கு வந்து பெண் குழந்தையை கண்டதும் குழம்பி விட்டான். பூதனையிடம் கேட்டான், பெண் குழந்தைதான் பிறந்ததா, ஆண் குழந்தை பிறந்ததா, நீ இங்குதான் இருந்தாயா என்று கேட்டான். உயிருக்கு அஞ்சிய பூதனை, நான் இங்கேதான் இருந்தேன், இந்த குழந்தை என் கண் முன்னேதான் பிறந்தது என்று உறுதியாக கூறினாள். அந்த நேரத்தில் தேவகியும் வசுதேவரும், எப்படி ஒரு பெண் குழந்தை உன்னை கொல்லும், ஆண் குழந்தையாக இருந்தால் அவன் உன்னை கொன்றிருப்பான், இதோ பெண் குழந்தை, இதை உயிரோடு விட்டுவிடு என்று மன்றாடினர். ஆனால் எந்த ஆபத்துக்கும் நான் வாய்ப்பளிக்க விரும்பவில்லை என்று கூறிய கம்சன் குழந்தையின் கால்களை பற்றி எடுத்து தரையில் மோதிக்கொள்ள எத்தனித்தான். அப்போது அந்த பெண் குழந்தை அவனது கைகளிலிருந்து நழுவி சிரித்துக்கொண்டே சிறை ஜன்னலுக்கு வெளியே பறந்தது. மேலும் உன்னை கொல்ல பிறந்தவன் வேறெங்கோ இருக்கின்றான் என்று கூறி சென்றது. உடனே தன் ராஜ்யம் முழுவதும் ஆட்களை அனுப்பி கிருஷ்ணரை கொல்ல உத்தரவிட்டான் கம்சன். இதற்கிடையே யசோதையின் மகனாக மாடு மேய்க்கும் சமூகத்தில் பல்வேறு குறும்புகளுடன் வளர்ந்து வந்தார் கிருஷ்ணர். அதோடு தனது தாய் மாமன் கம்சனையும் கொன்று துவாரகையை ஆட்சி புரிந்தான். அதனால் யசோதையின் மடியில் சந்தன கோபாலனாகவும், தவழும் வயதில் பாலகிருஷ்ணராகவும், நாகத்தின் மீது நர்த்தனம் புரியும் காளிய கிருஷ்ணராகவும், சுண்டு விரலால் மலையை தூக்கும் கோவர்த்தனதாரியாகவும், ராதையுடன் குழல் ஊதும்போது ராதா கிருஷ்ணனாகவும், ருக்மணி சத்யபாமா சமோதராக முரளிதரனாகவும், அஷ்டபுஜங்களுடன் மதன கோபாலனாகவும், கீதா உபதேசம் செய்யும் போது பார்த்த சாரதியாகவும் எட்டு விதமாக காட்சியளிக்கின்றார் கண்ணர். தீய சக்திகளை அழிப்பதற்காகவே அவதரித்த கிருஷ்ணரை நாம் நம் வீட்டில் வைத்து கொண்டாடும் பொழுது நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகளும் நம் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளும் அழியும் என்பது ஐதீகம். அடுத்து எப்படி நாம் சுலபமான முறையில் கிருஷ்ண ஜெயந்தியை விரதமிருந்து வழிபாடு செய்யலாங்கிறத சொல்றேன், கேட்டுக்குங்க. அதாவது இன்று நாம் விரதமிருந்து வழிபட்டால் மூன்று ஜென்ம பாவங்கள் விளங்கும் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி இந்த நாளில் நாம் கிருஷ்ணரை வழிபட்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். அதாவது நீங்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கொண்டாடுகிறீர்கள் என்றால் என்ன பண்றீங்கன்னா, நீங்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதியை நீங்கள் வீட்டை முழுவதும் சுத்தம் செய்து விட வேண்டும். ஏன்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆடி கடைசி வெள்ளி வருகின்றது. அது பார்த்திங்கன்னா அம்பாளுக்குரிய நாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் மாரியம்மனுக்கு நீங்கள் கூழ் படைத்து பொங்கல் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை என்பதால் நீங்கள் அன்றைய தினம் சுத்தம் செய்யக்கூடாது. அதனால் வியாழக்கிழமை எல்லா வேலையும் முடித்துவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செய்து விட வேண்டும். நீங்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வழிபாடு துவங்குவீர்கள் என்றால் என்ன பண்ணுறீங்கன்னா, அன்றைய நாள் காலையில் நேரமாக எழுந்திருத்து வீடு வாசல் சுத்தம் செய்துவிட்டு வாசலில் வந்து மாவிலை தோரணம் கட்டி வாசலில் முக்கியமாக நீங்கள் கிருஷ்ணர் கோலம் விட இட வேண்டும். கிருஷ்ணரை நீங்கள் அழகாக உங்கள் வாசலில் வரையலாம். அடுத்து கிருஷ்ண ஜெயந்தியை எந்த நேரத்தில் நாம் கொண்டாடப்பட வேண்டும் என்றால், கிருஷ்ணர் பிறந்தபோது மூவர் மட்டுமே விழித்திருந்ததாக கூறப்படுகிறது. அதாவது யார் என்றால் வசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். அதனால் நாம் எப்போது கிருஷ்ண ஜெயந்தி பூஜையை தொடங்க வேண்டும் என்றால் சூரியன் மறைந்த பின்னர் தான் நாம் பூஜையை செய்ய வேண்டும். அதாவது மாலை நேரத்தில் தான் நாம் செய்ய வேண்டும். மாலை மற்றும் இரவு நேரத்தில் தான் பூஜைக்கான உகந்த நேரம். அதாவது ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை நீங்கள் பூஜையை செய்யலாம். அதனால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நீங்கள் மாலை வேளையில் என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் முதலில் கிருஷ்ணரை வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். அதற்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அதாவது வாசற்படியிலிருந்து பூஜை அறை வரை நீங்கள் கிருஷ்ணரின் பாதம் வரைய வேண்டும். அதுவும் எப்படின்னா வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி கால் தடம் வரைய வேண்டும். நான் வீடியோவில் பிக்சரில் காமிச்சிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் அழகாக வரைந்து கொள்ள வேண்டும். அதாவது அரிசி மாவில் நீங்கள் அந்த கால் தடத்தை அழகாக வரைந்து அதற்கும் நீங்கள் அலங்காரம் செய்யலாம். அடுத்து பூஜை அறையில் என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை அறையை சுத்தமாக வைத்து விட வேண்டும். அதன் பிறகு ஒரு மணப்பலகையை எடுத்துக்கோங்க. அந்த மணப்பலகையை நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்டு அதன் மேல் ஒரு பட்டு துணியை விரிக்கவும். அடுத்து உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் உருவ சிலை இருந்தாலும் பரவாயில்லை, உருவ படம் இருந்தாலும் பரவாயில்லை, எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட கண்ணன் அல்லது கிருஷ்ணர் உருவ படமாக இருந்தால் அதை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த மணப்பலகையின் மீது வைத்து பூக்களால் மாலை செய்து அலங்காரம் செய்ய வேண்டும். அடுத்து உங்ககிட்ட கிருஷ்ணர் உருவச்சிலை இருந்தால் அதற்கு கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். அதற்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பித்தளை தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அது நடுவில் நீங்கள் கிருஷ்ணரை வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட நன்னீர், அதாவது காவிரி நீர், கங்கை நீர் மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலுமே உங்கள் வீட்டில் பைப்பில் வர ஃப்ரெஷ்ஷான தண்ணீர் எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு சே உங்கள் வீட்டில் சேமித்து வைக்கிற தண்ணீர் எடுத்துக்காதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வர தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பால், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம், தயிர், தேன் வந்து ஆப்ஷன் தான் உங்ககிட்ட இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருட்களால் நீங்கள் கண்டிப்பாக அந்த கிருஷ்ணருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் முடிந்துவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தண்ணீரெல்லாம் மறுபடியும் லாஸ்ட்டாக ஊற்றி விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அழகாக அவரை அலங்காரம் செய்ய வேண்டும். மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்துவிட்டு நீங்கள் அந்த மணப்பலகையின் மீது அவரை அமர வைத்து அதை சுற்றியும் நீங்கள் பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதே மாதிரி சில பேர் ஊஞ்சலில் வச்சு வழிபாடு செய்வாங்க, சில பேர் மயிலிறகால அலங்காரம் செய்வாங்க. அது வந்து உங்கள் விருப்பம்தான். நீங்கள் எதுபடியோ நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அலங்காரம் எல்லாம் முடித்துவிட்டு இருபுறமும் நெய் விளக்கால் விளக்கேற்ற வேண்டும். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, அவர் முன்னாடி நீங்கள் பக்ஷணங்கள் படைக்க வேண்டும். அதுவும் அவருக்கு பிடித்த வெண்ணெயால் செய்த பொருட்களை நீங்கள் படைக்கலாம். இல்லைன்னா பால், தயிர் அந்த மாதிரி பொ பொருட்களையும் நீங்கள் படைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி கிருஷ்ணரை வீட்டிற்குள் அழைக்கு அழைத்து வரும் பொழுது கிருஷ்ணருக்குரிய பாடல்களை பாடி நீங்கள் அழைத்து வர வேண்டும்.
அழைத்து வீட்டில் உட்கார வைத்துவிட்டு நீங்கள் பூஜை, அதாவது தீபம் தூபம் காட்டி கிருஷ்ணருக்குரிய துதிகளை பாடி நீங்கள் பூஜையை முடிக்க வேண்டும். அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மாலையில். அடுத்து மறுநாள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து விட்டு அந்த கிருஷ்ணருக்கு மறுபடியும் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அப்பொழுது நீங்கள் அவருக்கு பிடித்த முறுக்கு, சீடை, பழங்களான பழங்களில் முக்கியமாக நீங்கள் நவாப்பழம் வைக்கலாம். அதாவது நாவல் பழம் சொல்லுவாங்க, அந்த பழம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதோடு பாலால் செய்த பலகாரங்கள், பா தயிர், வெண்ணெய், நெய், அந்த மாதிரி நீங்கள் பால் சம்பந்தமான பொருட்களில் நீங்கள் பலகாரங்கள் செய்து படைக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக கொஞ்சம் வெண்ணெய் அவளுந்தா அதை சேர்த்து வச்சுக்கோங்க. அதன் பின்னர் கிருஷ்ணர் முன்னாடி ஒரு வாழை இலை விரித்து வச்சுக்கோங்க. அந்த வாழை இலை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கலச சொம்பு இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கலச சொம்புக்குள்ளே நல்லா தூய்மையான தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் மாவிலை பரப்பி தேங்காய் வைத்து ஒரு கலசம் தயாரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து அந்த வாழை இலையில் நீங்கள் செய்து வைத்த நெய்வேத்தியங்களை படையுங்கள். அதன் பிறகு தீபமேற்றி தீபம் தூபம் காட்டி நீங்கள் கிருஷ்ணரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக கண்ணனின் துதி பாடல்கள் படிக்க வேண்டும். அன்றைய தினத்தில் நீங்கள் பகவத்கீதையை அருகில் வைப்பது மிகவும் சிறந்ததாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகவத்கீதையை ஓப்பன் பண்ணி ஒரு பத்து பேஜாவது நீங்கள் அன்றைய தினம் படிக்க வேண்டும். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பூஜையெல்லாம் முடித்த பிறகு உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கத்து குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டு வந்து அவர்களை கிருஷ்ணராகவும் ராதையாகவும் பாவித்து அவர்களுக்கு நீங்கள் செய்து வைத்த பக்ஷணங்களை கொடுத்து அவர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதுவும் முக்கியமாக குழந்தை வரம் இல்லாதவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அன்றைய தினம் நீங்கள் பூஜையின் போது உங்களுடைய சேலையோட முந்தானை விரித்து வச்சுக்கோங்க. அந்த முந்தானையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கிருஷ்ணரோட சிலை அல்லது படத்தை வைத்து நீங்கள் மெதுவாக தாளாட்டி நீங்கள் கிருஷ்ணரின் துதியை பாட வேண்டும். அப்படி துதி வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நான் சின்னதாக நான் மேலே வீடியோஸில் போட்டிருக்க பாருங்கள், இதை கூட நீங்கள் சொல்லி பாடலாம். இந்த மாதிரி தாளாட்டும் பொழுது அந்த கிருஷ்ணரே உங்களுக்கு வந்து பிறப்பார் என்பது ஐதீகம். அடுத்து பார்த்திங்கன்னா, அன்றைய தினம் கண்டிப்பாக பசுவிற்கோ கன்றுவிற்கோ நீங்கள் தானம் அளிக்க வேண்டும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ணரோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னா அந்த பசுவும் கன்றும் தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தினம் அவர்களுக்கு தானம் கொடுக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நீங்கள் ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம், உடை தானம் வழங்கினால் உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்குமாம். அதனால் உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் நீங்கள் செய்யலாம். அதாவது ஸ்கூலுக்கு சென்று பென்சில்ஸ், பென்னெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சிறு உதவிகள் கண்டிப்பாக அன்றைய தினம் நீங்கள் சிறு குழந்தைகளுக்கு உதவ வேண்டும். அதர்மத்தையும் தீமையையும் அழித்து தர்மத்தை பெற்று தந்த கிருஷ்ண பகவானை இன்றைய நாளில் நாம் வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா வரமும் பெற்று மகிழ்வோடு வாழ எங்களுடைய கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்களுக்கு ஒரு லைக் போடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் தெரிந்திராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், ராசி பலன்கள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. வாழ்க வளமுடன்.